கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சங்கீதக்காரன் தாவீது அவர்களால் சொன்னப்பட்ட சங்கீதம். இல்லை, அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நம்மளுடைய என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நம்ம சிந்துற ஒவ்வொரு கண்ணீருமே கர்த்தருடைய கையில இருக்குதான். அவர் ஒரு துருத்தி வச்சு அதில் ஒரு பாட்டு, ஏதோ ஒரு கப்போ ஏதோ ஒன்று, நம்ம பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றில் அவர் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காரு, அதெல்லாம் சேகரித்து வச்சிருக்காரு. எல்லா நம்மளோட கண்ணீரை சேகரித்து வச்சிருக்காருன்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில எல்லாருமே கண்ணீர் சிந்திருப்போம். எல்லாம் ஒவ்வொரு வியாதி, பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் கண்ணீர் சிந்திருப்போம். ஆனால் நம்ம ஏதோ கஷ்டத்தை நினைச்சு அழுதுட்டு இருந்திருப்போம். ஆனால் அதனால அழுதுட்டு இருப்போம். ஆனால் ஒரு கணம் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த கண்ணீரை கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தருடைய பாதத்துல நம்ம ஒழிக்கணும். ஏன்னா அன்னாள் ஜெபித்தாள், கண்ணீர் விட்டு அழுதா, அப்புறம் துக்கமுகமா இருக்கவில்லை. இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த லாசரு உயிர் தெழுந்தான் இருக்கும். ஸோ கண்ணீர் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ப்ரேயர். பைபிள் அநேக ப்ரேயர் இருக்கும். முழங்கால் ப்ரேயர், மன்றாட்டு ப்ரேயர், ஒவ்வொரு ப்ரேயர் இருக்கும். ஆனால் இந்த கண்ணீர் ஜெபம் ரொம்ப பவர்ஃபுல். முழு இருதயத்தோடு கண்ணீரோடு ஜெபித்த ஒரு ஜெபம் கூட தள்ளப்பட்டு போனது கிடையாது. அந்த கண்ணீரை தேவன் கணக்கில் வச்சுக்க வேதம் சொல்லுது. வேத கண்ணீர் கணக்கில் வச்சுக்காரு இருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம இதுக்கு முன்னாடி அநேக அழுதுருப்போம், சும்மா கஷ்டத்தை நினைச்சு அழுதுருப்போம். நம்ம இந்த வேலையில எல்லாம் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும் எல்லாத்துக்குமே. அவங்கவுங்களுக்கு ஒரு வியாதியா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையோ, குடும்ப சூழ்நிலைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் எவ்வளோ அழுதுட்டு இருப்பாங்க. அந்த கண்ணீரை தேவ சமூகத்துல நம்ம கண்ணீரை ஊற்றுவோம். அது தேவ ஆலயமா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டிலேயே ஒரு சைடு கார்னரா இருக்கலாம், இல்லை அதுவும் இல்லையா தனிமையா எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்னாது உண்மையான மனதோடு முழு இருதயத்தோடு வானத்தை நோக்கி ஆண்டவரேன்னு அழுங்க, ஒரு நிமிஷம் கண்ணீர் விட்டு அழுங்க. அந்த கண்ணீர் கண்டிப்பாக கர்த்தர் கேட்பார். உன் முழு இருதயத்தோடு நீங்க கர்த்தர் நோக்கி பார்த்தீங்கன்னா, பாவியாக என் மேல் கிருபையாக இருங்கன்னு சொல்லி கேளுங்க. அந்த கண்ணீரை கண்டிப்பா தேவன் கணக்கு வைப்பார். அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு மகா ஜெயம் தருவார். நீங்க எதிர்பார்க்காத ஜெயத்தை தருவார். இயற்கைக்கு மீறின ஜெயத்தை தருவார். இந்த பூமியில சாட்சி உள்ள வாழ்க்கை வளர்க்கிற செய்வார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.